நான் உங்கள் பபிதா ரோஸ். நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் கூவாகத்தில் இருக்கேன். நான் மிக பிரசித்தப்பட்ட திருவிழாவான கூத்தாண்டவர் கோயில் திருவிழாவோட கூவாகத்தில் இப்போ இருந்துகிட்ருக்கிறோம். இங்கே வந்து எங்களுக்கு எல்லா தடவையை விட இந்த வருஷ திருவிழா ஒரு சில மாற்றங்களோட மிக சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு எங்கள் மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களும் உயர் திரு காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்களும் அவர்களின் அறிவுறுத்தல் படி உளுந்தூர்பேட்டை சப்டிவிஷனோட டிஎஸ்பி மகேஷ் ஐயா அவர்களும் அதற்கு கீழே இருக்கிற அனைத்து அதிகாரிகளும் ஹெச்ஆர்என்ஸ் எல்லாம் சேர்ந்து எல்லா வருடங்களை விடவும் இந்த வருடம் ஒரு சில தடைகளோடு ஒரு சில விஷயங்களை முன்னேற்றத்தோடும் நல்ல சீரும் சிறப்புமாக இந்த திருவிழாவை நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கோரிக்கை ஒன்று சொல்ல வேண்டி இருந்துச்சு. அதாவது இது வரைக்கும் விழுப்புரம் மாவட்டமாக இருந்தது கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு. இப்போ வந்து இது கள்ளக்குறிச்சி மாவட்டமாக மாற்றப்பட்டதுனால இனி வரக்கூடிய கூத்தாண்டவர் கோயில் கூவாக நிகழ்ச்சி முழுவதுமே நமக்கு கூவாகம் கிராமத்திலே நடத்துவதாக கோரிக்கை கொடுத்துருக்குறோம். அதனால் இந்த அடுத்த வருடத்திலிருந்து இன்னும் மிக சிறப்பாக நடக்கும். பக்தர்கள் அனைவரும் வந்து போவதற்கு சிறப்பான வழித்தடங்கள் ஏற்பாடு செஞ்சப்பட்டிருக்கு. அது டிராஃபிக் கிளியர் பண்ணுறதுக்கும் அதுக்கு ஏற்றவாறு அதுக்கு தகுந்த டிபார்ட்மெண்ட் அதுக்கு இறங்கி வேலை செஞ்சிட்ருக்காங்க. மற்றபடி இங்கே இருக்கிற மக்களுக்கான தண்ணி அடிப்படை வசதி தேவைகள் அனைத்துமே நம்ம மாவட்ட ஆட்சியர் ஐயா உத்தரவின் பேரில் ஹெச்ஆர்என்ஸ் மிக சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாதுகாப்பு உபகரணங்கள், ஃபஸ்ட் எய்டு மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுறுத்தல் பேரில் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் முன்னின்று நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் சிறப்பாக வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. அதனால கூவாகம் திருவிழாங்கிறது ஒரு சிலரோட அச்சுறுத்தல் கூட இருந்துச்சு. அதாவது இந்த அங்கே போனால் இதுதான் நடக்கும்னு, அதையெல்லாம் மாறி இந்த வருடம் மிக சீரும் சிறப்புமாக இந்த திருவிழா நடைபெறுகிறது. அதற்கான அனைத்து வசதிகளையும் மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களும் உயர் திரு காவல் திரு கண்காணிப்பாளர் அவர்களும் செஞ்சு கொடுத்துருக்கிறாங்க. அவர்களுக்கு நன்றியும் நன்றி கலந்த பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே நாங்கள் அதிகபட்சம் ஒவ்வொரு நாடுகள்லேருந்து வருவாங்க. இந்தியா மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லேருந்து வருவாங்க. குறையாமல் 1 லட்சம் பக்தர்கள் வருவாங்க. காவல்துறையிலேருந்து அதற்கு தகுந்தா போல பணிக்கு 1500 காவலர் துறையில் இருக்கிறவங்க வருவாங்க. அவங்களோட பணி மிகவும் சீர் சிறப்புமாகவும் இருக்கும்.